Hi friends, Greenland மெடிசலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் லன்ச்சு chickenbriyani, சிக்கன் குழம்பு, chicken gravy, தயிர் பச்சடி, வேக வைத்த முட்டை, ஒயிட் ரைஸு, ரசம். இதுதாங்க இன்றைக்கி எங்களுடைய லன்ச்சு. அரை கிலோ நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் நூற்றி ஐம்பது கிராம் மட்டும் நான் வந்து பிரியாணி பண்ணிக்கிட்டேன். நாங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிறனால கொஞ்சமாக தான் செய்வேன் நான். மீதி முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்து கிரேவி மாதிரி பண்ணிவிட்டேன். அதுலேயே பாதி குழம்பு எடுத்து வச்சுட்டு இரும்பு சட்டியில் செஞ்சுட்டேன். இது எப்படி செய்முறைன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள். மூணு முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இதில் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். புதினா இலையோடு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது வந்து சிக்கன் குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக வறுத்து தான் அரைச்சி அப்புறமா தான் செய்வாங்க. இது நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோவில் நான் போட்டிருப்பேன். புழுங்கலரிசி தான், ஸ்பெஷல் அரிசிலாம் எதுவும் கிடையாது. ஒரு இரநூறு கிராம் புழுங்கலரிசியை தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சிட்டேன். இது பாருங்கள், சின்ன குக்கரில் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் விட்டு மறுபடியும் பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் அந்த அன்னாசி மொக்கு, கடல் பாசி இதெல்லாம் போட்டுட்டு பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டேன். சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் தயிர் விட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அரைச்சி வச்ச அந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதையும் ஊற்றிட்டேன். பச்சை மிளகாய் நம்ம போட மாட்டோம், அதனால் பச்சை மிளகாய் போடல. கொஞ்சம் காரத்துக்கு பார்த்திங்களா அந்த பிரியாணி பவுட்ரு இருக்குது, அது ஒரு ரெண்டு ஸ்பூனும், தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூனும் போட்டுவிட்டேன். மஞ்சள் பொடி போட்டுவிட்டேன். பாருங்கள், தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டேன். இதெல்லாம் போட்டுட்டு உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் வர வர வந்ததுக்கப்புறம் நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் விசில் அடங்கியதும் அரிசியை போட்டு மறுபடியும் கலக்கிட்டு மறுபடியும் ரெண்டு விசில் விட்டுட்டு பழைய தோசைக்கல் மேலே தம் போட்டு நிறுத்திட்டேன். எங்களுடைய எளிமையான chickenbriyani ரெடி ஆகிடுச்சு. இப்படி தான் செய்வேன். தேவையான உப்பு போட்டுக்குவேன். எங்கள் ரெண்டு பேருக்கு இது போதுமானதாகவே இருக்கும். அது இதுவே வந்து சாப்பிட முடியாது. அரை கிலோ எடுத்தாவே கொஞ்சம் கொஞ்சமாக தேவையானதை செஞ்சுக்குவேன் நான். இப்போ இரும்பு சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு பாருங்கள், ஏற்கனவே வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கழுவி வச்சுருக்கேன் சிக்கனை. இது ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச சாந்து. இது ஐம்பது கிராம், அதாவது வந்து ஒரு கால் கிலோவுக்கு ஐம்பது கிராம் கொத்தமல்லி, அஞ்சு வரமிளகா, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கசகசம் இதெல்லாம் வந்து எண்ணெய் விட்டு வறுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்குவேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இதுவும் எண்ணெய் ஊற்றி வதக்கிடுவேன். மிக்சியில் ஃபஸ்ட்டு ட்ரையாக அந்த வறுத்து வச்ச கொத்தமல்லியெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதையும் போட்டு ட்ரையாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்குவேன். அதுதான் வந்து அந்த குழம்பு வைக்கிறதுக்குரிய அந்த நம்மளுக்கு வந்து சாந்து. இப்போ பார்த்திங்களா, சிக்கனெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த அரைச்சி வச்ச அந்த விழுதை ஊற்றிட்டு உப்பு போட்டு மூடி வச்சிட்டேன். முட்டையை வந்து வேக வச்சு தோல் உரித்து வச்சிட்டேன். இந்த மூணு முட்டையும் எங்களுக்கு ஜாஸ்தி ரெண்டு பேருக்கு. இப்போ பாருங்கள், இந்த பிரியாணி தாளிச்சு விட்டோம் இல்லையா, அந்த தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ அரிசியை போட வேண்டியதுதான்.
ரொம்ப கம்மியாக தான் செஞ்சேன். புழுங்கலரிசி தான், ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை நல்லா அதை கலந்துட்டு ரெண்டு சவுண்டு விட்டோடனே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு பழைய தோசைக்கல்லில் தம் போட்டுட்டேன். இதுதான் எளிமையான நான் செய்யக்கூடிய chicken biryani. மட்டன் பிரியாணி இதே மாதிரி தான் செய்வேன். தயிர் பச்சடி தனியாக செஞ்சுக்கிட்டேன். பாருங்கள், தயிர் பச்சடி ரெடியாக இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி இலை இதில் போட்டுக்கிட்டேன். இதுவே ஹெவியாக இருக்கும். இன்னொருத்தர் கூட சேர்ந்து சாப்பிட்லாம். இதுவே எங்களுக்கு பார்த்திங்களா மத்தியானத்துக்கு நைட்டுக்கு ரெண்டு நேரத்துக்குமே இது வந்து அதிகமாகவே இருக்கும். மறுபடியும் நைட் ஏதாவது பத்தலைன்னா ஒரு தோசை ஏதோ ஒன்று ஊற்றிக்குவோம். கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. மறுபடியும் வந்து பழைய தோசைக்கல்லில் வச்சேன். கொஞ்சம் வந்து கெட்டியாகிடுச்சு. பாருங்கள், சிக்கன் நூற்றி ஐம்பது கிராம் தான் போட்டேன் அப்படிங்கிறனால சிக்கன் பீஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுக்குள்ளே இரும்பு சட்டியில் தாளித்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தட்டில் எடுத்து வச்சிட்டேன். அந்த குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. அந்த பிரியாணி மேலே கொஞ்சம் குழம்பு விட்டுட்டேன். தயிர் பச்சடி, முட்டை, பிரியாணி, Chicken Gravy ரெடியாக இருக்குது. கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த இரும்பு சட்டியில் தாளிச்சு விட்டது கொஞ்சம் அப்படியே குழம்பு எடுத்ததுனால கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி இலை தூவிட்டு இதை அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் மறுபடியும் நல்லெண்ணெய் விட்டு சிம்மில் வச்சுட்டேன். இது கொஞ்சம் எடுத்துட்டேன், சிக்கன் கொஞ்சம் எடுத்துட்டேன் ஏற்கனவே, அதனால் கம்மியாக தெரியுது உங்களுக்கு. இரும்பு சட்டியில் நம்ம செய்யும்போது நம்மளுக்கு இரும்பு சத்து உடம்புல ஆட்டோமேட்டிக்காக போய் சேரும். அதனால தான் இரும்பு சட்டியில் செய்வோம். இப்போ பாருங்கள், ஒயிட் ரைஸும் சிக்கன் கிரேவியும் ரெடியாக இருக்குது. இரும்பு சட்டியில் செஞ்சதுனால கலர் கருப்பாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.